நம்ம தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க, வேறு எந்த வாய்ப்பும் இல்லை. அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எயித்து படிச்சிருந்தாவே போதும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதுமானதை நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான எழுத்து தேர்வு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. அண்டு இந்த ஜாபுக்கான மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபாயிலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்டு இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஃப்ரெஷராக இருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்கக்கூடாது அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ கைஸ், நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இதுதான் இதோடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்து இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து சென்னை ஆணைய அலுவலக உதவியாளர் வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு வேக்கன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. அந்த பணியிடங்களை நிரப்புவதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபாயிலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா படிவம் வந்து இருக்குது, விண்ணப்ப படிவம் வந்து இருக்குது. அந்த படிவத்தை வந்து பதவியிறக்கம் செய்வதற்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு, இந்த முகவரியில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து சேரும்படி நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஆறு பதவிகளை வந்து யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிள் அண்டு எப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து லொக்கேஷனெல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்ற இந்த காலி பணியிடங்களை இந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, அதாவது தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கும் அண்டு உமன் கேட்டகிரிக்கும் அண்ட் ஜென்ரல் கேட்டகிரிக்கும் அண்ட் ஜென்ரல் அண்ட் டர்ன் கேட்டகிரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் இந்து சமய, அதாவது இந்து மதத்தை சேர்ந்தவராக வந்து இருக்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்க வேண்டும். அண்டு குறைந்தபட்ச இது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து இருக்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதில் அது மட்டும் கிடையாது, S C, S T, O B C, P W D candidate இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன சான்றிதழை வந்து இணைக்க வேண்டும் அப்படின்றதையும் இதில் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி உங்களுடைய கல்வி சான்றிதழ், உங்களுடைய பிறப்பிட சான்றிதழ், உங்களுடைய அதாவது நேர்முக தேர்வுக்கான உண்மையான சான்றிதழ் எல்லாமே சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்றதையும் எல்லாமே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கான வேலைவாய்ப்பு முகாமில் வந்து நீங்கள் பதிவு பண்ணியிருந்தாலும், அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து இதில் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் கிடையாது, இந்த இதுதான் இதோடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த நோட்டிஃபிகேஷன் கீழவே லாஸ்ட் பேஜில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக ஒட்டி ஆகணும். ரீசெண்டாக இருக்கிற ஃபோட்டோ. நீங்கள் வந்து யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய பெயர், அவங்களுடைய தந்தையின் பெயர், பாலினம் அண்ட் நிரந்தர முகவரி, உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும் வித் பின்கோடோட. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த விதமான இது ஏதாவது உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சாலும் உங்களுக்கு வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலிமா தான் உங்களுக்கு வந்து அனுப்ப முடியும். அதனால தான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய மெயில் ஐடி அட்ரஸ், பிறந்த தேதி, இனம் மற்றும் வகுப்பு, மதம் அண்டு கல்வி தகுதி, எழுத்து அதாவது எழுத படிக்க தெரிந்த மொழிகள், என்னென்ன மொழிகளை வந்து உங்களுக்கு எழுத படிக்க தெரியும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து எந்த மொழினாலும் நீங்கள் வந்து குறிப்பிட்டுக்கலாம். அண்டு வேலைவாய்ப்பு முகாம், அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதோட நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரி வந்து பண்ணிக்கலாம். பிற குறிப்புகள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து இதில் வந்து மென்ஷன் வந்து பண்ணிக்கலாம். உங்களுடைய சிக்னேச்சரை வந்து இதில் கண்டிப்பாக வந்து போடணும். சிக்னேச்சரை போடாமல் போ அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அவங்க சொல்லியிருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிற இந்த டைம் அந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நேரடியாகவோ அல்லது ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W dot H C R dot T N dot in அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணினாலும் போதும். அப்படி இல்லைன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய பேஜ் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க அண்ட் ரீசெண்டாக வந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது, என்னென்ன எது அப்ளிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதிலேயே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இந்த வாய்ப்பை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எட்டாம் வகுப்பு படித்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சேலரி வந்து கொடுக்குறது ரொம்ப ரேருன்னு கூட சொல்லலாம். So guys, thank you.